Hi friends, welcome to Jaya's Garden. மீண்டும் மீண்டும் போடுறேன், ஆனாலும் நிறைய பேர் கோவப்படுறாங்க. செல்ஃப் அட்ரஸ் கவர்னு போய் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்கணுமான்னு கேட்குறாங்க. அப்புறமா self address cover எங்களால் செய்ய முடியாது, ஐயோ நீங்கள் எங்களுக்கு நீங்களாம் அனுப்புங்க, எங்களால் முடியாது அப்படின்லாம் கோவப்படுறாங்க. செல்ஃப் அட்ரஸ் கவர்னால் என்னென்னா, ரெண்டு கவர் அஞ்சு ரூபா கவர் போஸ்ட் ஆஃபீஸில் போய் வாங்குங்க. அதுலேயே ஸ்டாம்ப் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ அதில் ஒரு கவரில் என்னோட ப அட்ரஸ் எழுதி அதை உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. உங்கள் அட்ரஸை உங்கள் அட்ரஸ் எழுதி உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. வெளி அட்ரஸில் என்னோடதை எழுதி அந்த கவர் அது உள்ளே வச்சு எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா உள்ளே உள்ள கவரில் எடுத்து நான் உங்களுக்கு சீடை போட்டு அனுப்பிடுவேன். சரிங்களா? அதுதான் self address cover. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்குமான்னு தெரியல, நான் தினமுமே இதை போடுறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஆளுக்கு அட்ரஸ் அனுப்புறதுக்கு அவ்வளோ மலைக்கிறீங்களே, அவ்வளோ பேருக்கு எப்படிங்க அனுப்புறது? ஒர்க் இப்போல்லாம் வந்து எக்ஸாம் வேறு ஆரம்பிக்க போகுது, கவர்மெண்ட் அரசு தேர்வு வேறு போக போகிறேன், எப்படி நான் இதெல்லாம் பண்ணுறது? அதனால் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அட்ரஸை உங்களுக்கு தெரிலன்னா பக்கத்து வீட்டில் கொடுத்து அதை எழுதி அனுப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கோவப்படாது.